சென்னை மரீனா கடற்கரையில் மீளா துயில் கொண்டுள்ள மாண்புமிகு அம்மாவின் நினைவிடத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தமிழக மக்களின் நலன் ஒன்றையே தமது லட்சியமாக கொண்டு தமிழகத்திற்காக உழைத்திட்ட மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த பொதுமக்கள் மரீனா கடற்கரையில் நாள்தோறும் தொடர்ந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். அம்மாவின் நினைவை போற்றும் வகையில் அவரது நினைவிடத்தில் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
அம்மாவுடைய திட்டங்கள் சிறப்பாக நடந்துட்டு வந்துகிட்டு இருக்கு. மேலும் சின்னம்மா வந்து தொடர்ச்சியாக நடத்துவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
அம்மா சமாதி பார்க்கணுன்றதுக்காகவே நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். எங்கள் அப்பாவுக்கு வந்து அவங்க அம்மான்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள்லாம் அப்பத்தான்னு சொல்லுவோம். அதனால் நாங்கள்லாம் அவங்கள சாமியாக மதித்து அவங்களுக்கு அஞ்சலியாக செலுத்த வந்திருக்கோம்.
இங்கே நாங்கள் அம்மாவோட நினைவிடத்துக்கு இதை பார்க்குறதுக்காகவே நாங்கள் அங்கேருந்து இங்கே கிளம்பி வந்திருக்கோம். எங்களுக்கு அது சாமிங்க. அவங்க எங்கள் குலசாமிக்கு அடுத்து நாங்கள் கும்பிட்ற சாமியே அவங்க தான். அவங்கெல்லாம் ரொம்ப நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஃபேமிலியோட நாங்கள் நினைக்காத நாளில் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க எங்கள் துணையாக இருப்பாங்கிற நம்பிக்கை இருக்குது. தமிழ்நாட்டு மக்களுக்கு அவங்களோட திட்டங்கள் நல்லபடியாக போய் சேரணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். சேர்ந்துரும். அம்மா தலைமை அந்த ஆட்சி நல்லபடியாக நடந்து.
அம்மாவை இழந்த இழப்பு எங்களால் தாங்க முடியாத ஒன்று. அதனை வந்து சின்னம்மா அவர்கள் ஈடு செய்வார்கள் என்று நம்புகிறோம். மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று சொன்ன அம்மா வழியில் இப்பொழுது சின்னம்மா அவர்கள் உங்களால் நான் உங்களுக்காகவே என்று அம்மா மருந்தகம், அம்மா உணவகம் அனைத்து செயல்களையும் வந்து சின்னம்மா அவர்கள் செய்வார்கள். அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதே எங்கள் அனைவருடைய விருப்பம்.